அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்குற இந்த வீடு மயிலாடுதுறை மாவட்டம், மயிலாடுதுறை பெரிய கோயில். மயிலாடுதுறை பெரிய கோவிலேருந்து ஒரு கிலோமீட்டருக்குள்ளார இந்த வீடு அமைஞ்சிருக்கு. தெற்கு பார்த்த வீடு இது. இடம் 600 ஸ்கொயர் ஃபீட்டு. 600 ஸ்கொயர் ஃபீட்டில் அப்படியே வீடு கட்டியிருக்காங்க. 20-25 வருஷம் வீடாக இருக்கும் இது. 20 வருஷம் வீடு இருக்கும். இது நகராட்சி லிமிட்லேயே வருது. அது குறைச்ச பட்ஜெட்டில் வீடு வேணுங்கிறவங்க இதை வாங்கிக்கிங்க. 14 லட்ச ரூபா சொல்கிறாங்க. நேரடியாக ஓனர்கிட்ட பேசிக்க வேண்டியது தான். கம்மி பண்ணி ஓனர்கிட்ட நேரடியாக பேசிக்க வேண்டியது தான். 14 லட்ச ரூபா சொல்கிறாங்க. தெற்கு பார்த்த வீடு இது. இடம் அங்கே 2200 ரூவா, 2000 ரூவா மேலே இடம் ஓடிக்கிட்டு இருக்குது ரேட்டு. மனை மட்டும் மார்க்கெட் ரேட்டு 2000 ரூவா, 2200 ரூவா மார்க்கெட் ரேட்டு ஓடுது. அப்படி பார்க்க போனால் உங்களுக்கு மனைக்கு தான் அது கொஞ்சம் பணம் வரும், வீட்டுக்கு இருக்காது. மனையே 2200 ரூவா ஓடுது ஸ்கொயர் ஃபீட்டு. 2000 ரூவா, 2200 ரூவா ஓடுது. மேலே ஒரு ஷெட்டு மாரி போட்டிருக்காங்க. அதில் ஒரு பாத்ரூம் ஒன்று போட்டிருக்காங்க, டாய்லெட் ஒன்று மாடியில். விருப்பமுள்ளவர்கள் எங்களது தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொள்ளலாம். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.